அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்கும் சிறந்த வழி Prime Gold Hub. தொடர்புக்கு 9840551787. தங்கத்தை மட்டுமல்ல, தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். 100% தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன் இப்போது ஆர்டர் செய்ய நிபுராவை அணுகுங்கள்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம ஆதன் ஆன்மீகத்துல தொடர்ந்து பல புராண கதைகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு எந்த கதையை பார்க்க போறோம் அப்படின்னா, நம்மள பல பேருக்கு இந்த கோவிலுக்கு போகணும் அப்படிங்கறது ஆசை. இந்த கோவிலுக்காக வருடம்தோறும் பல பேர் வந்து விரதங்கள் இருந்து எல்லா விஷயங்களையுமே பின்பற்றி சபரிமலை அப்படிங்கிற ஒரு கோவிலுக்கு போறாங்க. சபரிமலை அப்படிங்கும் போது அந்த வார்த்தையை கேட்கும் போதே நம்மள பல பேருக்கு ஒரு பெரிய பரவச நிலையுமே வருது இல்ல. அந்த கோவில்ல அப்படி என்ன மர்மங்கள் இருக்கு அப்படிங்கிறதையும், நம்மள பல பேருக்கு அந்த மலை மேல ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு, பக்தி இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா அந்த மலை எப்படி உருவாச்சு, எதுக்காக சபரிமலை அப்படிங்கிற பேர் வந்ததுன்னு என்னைக்காவது நீங்க யோசிச்சிருக்கீங்களா? இதுக்கான பதிலை தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். முன்னொரு காலத்துல வெடுவ குளம் அப்படிங்கிற ஒரு குளம் இருந்திருக்கு. இந்த குளத்துடைய பணி அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய காடுகள்ல வேட்டையாடுறது மட்டும்தான் முழு நேர பணியாவே இருந்திருக்குது. ஆனா இந்த குளத்துல பிறந்த ஒரு பெண், அந்த பெண்ணுடைய பேரு சபரி. இந்த பெண்ணுக்கு அப்படி ஒரு குணம் வந்து கிடையவே கிடையாது. இந்த சண்டை போடுறதா இருக்கட்டும், ஓடி ஆடி விளையாடுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி எந்த ஒரு குணமுமே இல்லாம ஒரு அபூர்வமான குழந்தையாதான் அந்த சபரி அப்படிங்கிற பெண் வந்து இருந்துகிட்டு இருக்காங்க. முக்கியமா அவங்களுடைய அம்மா அப்பாலாம் வந்து வேட்டையாடி இறைச்சி எடுத்துட்டு வருவாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து அந்த குழந்தை சாப்பிடவே சாப்பிடாதான், அதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னு ரொம்பவே ஊர்ஜதமா இருந்தது மட்டும் இல்லாம அந்த வயதுலயே, அவங்களுடைய சின்ன வயதுலயே சபரி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்களுக்கு தேவையான உணவை வந்து அங்க இருக்கக்கூடிய வனப்பகுதிகளில் போய் எடுத்துட்டு வந்து அவங்களே சாப்பிட்ருக்காங்க. என்ன மாதிரியான உணவு அது அப்படின்னா, அந்த தேனு, அதுக்கப்புறம் கிழங்கு வகைகள், பழங்கள், இந்த மாதிரியான உணவுகளை மட்டும்தான் வந்து அவங்க சாப்பிட்றத வழக்கமாகவுமே வச்சிருந்துருக்குறாங்க. அவங்க அம்மா அப்பாக்கெல்லாம் வந்து என்னடா நம்மளுடைய குலத்துல இந்த மாதிரி ஒரு பெண் இருக்காளே, நம்மளோட குழந்தை தானா, நம்ம எல்லாமே இறைச்சி சாப்பிட்றோம், ஏன் அவ மட்டும் இப்படி சாப்பிடல அப்படிங்கிற ஒரு சின்ன வருத்தமுமே இருந்துகிட்டே இருக்கு. காலங்கள் இப்படியே போய்கொண்டே இருக்கு. சபரியுடைய மனதுல ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம எதுக்காக பிறந்தோம் அப்படிங்கிறத நம்ம தான் வந்து தேடணும். நம்மளுடைய குலத்துல இருக்கவங்க எல்லாருமே வந்து இறைச்சியை சாப்பிட்றாங்க, மாமிசத்தை சாப்பிட்றாங்க, அது ஒரு பாவமான செயல், நம்ம மட்டும் அப்படி இருந்துடவே கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் அவங்களுடைய மனதுல தோன்றிக்கிட்டே இருக்கு. இந்த நேரத்துல அந்த கதையை படிக்கும் போது எனக்கு தோணுன விஷயம் என்னன்னா, சொல்லுவாங்க இல்லையா, சேற்றுல பிறந்த செந்தாமரை அவள் அப்படின்னு. அந்த மாதிரி தான் அவங்களுடைய குலத்துல வந்து சபரி வந்து இருந்துகிட்டு இருக்காங்க. ஒரு நாள் என்ன முடிவு பண்றாங்கன்னா, நம்ம இங்க இருந்தோம்னா நம்மளுடைய வாழ்க்கை இப்படியே போயிடும், நம்ம எதுக்காக பிறந்தோமோ அந்த பிறவி பலனை அடையணும் அப்படிங்கிறதுக்காக அந்த அடர்ந்த காட்டுல இருந்து வெடுவ குளம் அப்படிங்கிற அந்த குளத்துல இருந்து அவங்களுடைய உற்றார் உறவினர்கள் எல்லாரையுமே வந்து துறந்து சபரி என்ன பண்றாங்க, அந்த குளத்துல இருந்து வெளியே வராங்க. ஒரு நெடுந்தூரம் அவங்களுடைய பயணம் அமையுது. ஏன்னா அவங்க வனப்பகுதியில தானே இருக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த வனப்பகுதி அப்படிங்கிறது வந்து பயமாவோ அச்சமாவோ இல்லை, அது நம்மளுடைய பகுதி அப்படிங்கிறதுக்காக அந்த வெடுவ குளத்துல இருந்து நீண்ட மைல் தூரம் செஞ்சு ஒரு இடத்துக்கு வந்து அடையிறாங்க. அந்த இடத்துல ஒரு ஆசிரமம் இருக்கு. அந்த ஆசிரமத்தை பார்த்த உடனே நம்மளும் அந்த ஆசிரமத்துல சேர்ந்துடணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்து சபரிக்கு அந்த இடத்துல ஏற்படுது. ஆனா வந்து ஈஸியா வந்து எந்த ஒரு இடத்துலையுமே வந்து சேர்த்துக்க மாட்டாங்க இல்லையா? ஸோ அப்போ வந்து அவங்களுடைய மனதுல ஓடுது, அந்த ஆசிரமத்துக்கு போனா யார் நம்மள சேர்த்துப்பா, நம்ம வந்து என்னன்னு சொல்லி அங்க சேர்றது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த நேரத்துல அங்க வந்து மதங்க முனிவர் அப்படிங்கிற ஒரு முனிவர் இருக்காரு. அவருடைய ஆசிரமம் தான் வந்து அந்த ஆசிரமம். அவரு தொடர்ந்து வந்து ஒரு இடத்துக்கு வந்து பயணம் பட்டுக்கிட்டே இருக்கிறாரு. அவரு கூட அவருடைய சீடர்களுமே வந்து வந்துகிட்டு தான் இருக்காங்க. இவங்க போறது வர்றது எல்லாத்தையும் பார்த்த சபரி என்ன பண்றாங்க, நம்மளுமே வந்து அவங்கள தொடர்ந்து பின்தொடரலாம், அவங்க என்னென்னலாம் பண்றாங்களோ அதை பார்த்து நம்மளும் ஒரு சில விஷயங்களை கத்துக்கலாம் அப்படின்னு தொடர்ந்து வந்து அவங்கள ஃபாலோ பண்ணவுமே ஆரம்பிச்சிடுறாங்க சபரி. ஒரு நாள் என்ன ஆயிருக்கு, மதங்க முனிவரும் அவருடைய சீடர்களும் வந்து ஒரு இடத்துக்கு போவாங்கன்னு நான் சொன்னேன் இல்லையா? அவங்கள பின்தொடரும் போது பாதை எல்லாமே வந்து ஒரே முள்ளும் கல்லுமா இருந்திருக்கு. இப்படி இருக்கக்கூடாதே அப்படின்ட்டு அப்போ சபரி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்களே வந்து அந்த இடத்த தூய்மை பண்ணியிருக்காங்க. மறுபடியும் காலையில மதங்க முனிவரும் அவருடைய சீடர்களும் அந்த பகுதியில போகும்போது மதங்க முனிவருக்கு ஒரே ஆச்சரியம், இத்தனை நாள் நம்ம இதே பாதையில தான் போனோம், இதே பாதையில நிறைய முள்ளும் கல்லும் இருந்தது, திடீர்னு இதை யாரு தூய்மைப்படுத்தினா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அவங்களுடைய சீடர்கள் கிட்டையும் இதை கேட்குறாங்க. ஆனா அவங்க சீடர்கள் சொல்றாங்க, நாங்க யாரும் பண்ணல அப்படின்னு. அதுக்கு மதங்க முனிவர் சொல்றாரு, சரி இதை யார் தூய்மைப்படுத்துனாங்களோ அவங்கள தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வாங்க அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய சீடர்கள் கிட்ட சொல்லிடுறாங்க. சீடர்களும் அந்த காட்டுல யார் யார் இருக்காங்க, யார் அங்க வந்து அந்த விஷயத்தை தூய்மைப்படுத்துனாங்க அப்படின்னு தேடுறாங்க. அப்ப வந்து அந்த சீடர்களுக்கு தெரியுது, சபரி அப்படிங்கிற ஒரு பெண் தான் வந்து இந்த இடங்கள் எல்லாத்தையுமே தூய்மை பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு மதங்க முனிவருடைய ஆசிரமத்துல சேரணும் அப்படிங்கிற ஒரு ஆசையும் இருக்கிறதா வந்து அந்த சீடனுக்கு தெரியுது. இதை வந்து மதங்க முனிவர்கிட்ட சொன்னது மட்டும் இல்லாம கையோட சபரியையுமே வந்து அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்தோடனே மதங்க முனிவர் பார்த்து கேட்குறாரு, யாருமா நீ, நீ ஏன் இங்க இருக்க, உன் பேர் என்னம்மா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு சபரி வந்து சொல்றாங்க, என்னோட பேர் இது, நான் இந்த குலத்துல இருந்து வெளியே வந்துட்டேன், என்னுடைய பிறவிக்கான பயணம் அடையணும் அப்படிங்கிறத ஆசை, என்னோட குடும்பத்தை எல்லாத்தையுமே துறந்துட்டு வந்துட்டேன், எனக்கு இனி நீங்க தான் வந்து கெதி அப்படின்னு சொன்ன உடனே மதங்க முனிவர் வந்து சொல்றாரு, அப்படியா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னது மட்டும் இல்லாம, சரி நீ என்னுடைய இந்த ஆசிரமத்திலேயே வந்து தங்கிக்கோ, பிரச்சனை கிடையாது, இங்க இருக்கக்கூடிய வேலைகள் சின்ன சின்ன வேலைகளை பார்த்து கொண்டு இங்க இருக்க நிறைய விஷயங்களை கத்துக்கலாம், இங்க இருக்கவங்களுக்கு உன்னால முடிஞ்ச உணவுகளையும் செய், உன்னால முடிஞ்ச உதவிகளையும் செய், இங்க இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பழங்கள் கிழங்கு இந்த மாதிரி உன்னால என்னென்னலாம் வந்து சேகரித்து தர முடியுதோ எல்லாத்தையுமே பண்ணு அப்படின்னு மதங்க முனிவருமே சொல்றாரு. காலங்கள் இப்படியே போய்கொண்டே இருக்கு. ஒரு ஆண் ஆசிரமத்துல பெண்ணா அப்படின்ட்டு எல்லாருமே வந்து புரணி பேச ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு சில பேருக்கு சபரியை வந்து பிடிக்கல. இந்த பெண் ஏன் இங்க வரா, இவெல்லாம் இங்க இருக்கக்கூடாது அப்படிங்கிற கோபமுமே வந்து அந்த ஆசிரமத்துல இருக்கக்கூடிய ஒரு சில பேருக்கு இருக்கு. இந்த விஷயம் இப்படியே போய்கிட்டே இருக்கு. பக்கத்துல ஒரு ஆசிரமம் இருக்கு. அவங்க எல்லாருக்கும் வரைக்குமே இந்த விஷயங்கள் போயிருக்கு. மதங்க முனிவருடைய ஆசிரமத்துல ஒரு பெண் இருக்கா, அவ பேரு சபரி. அவ வந்து ரொம்ப தப்பானவள் அப்படிங்கிற மாதிரியான நிறைய இந்த மாதிரி அவதூறான விஷயங்கள் பரவிக்கிட்டே இருக்கு. ஒரு நாள் வந்து சபரி என்ன பண்றாங்க, நீராடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சபரிமலையில ரொம்பவே ஃபேமஸான ஒரு நதி அப்படின்னா பம்பாய் அப்படிங்கிற நதி. இந்த நதிக்கு அவ்வளோ புனிதத்துவம் இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இந்த நதியில வந்து குளிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சபரி வந்து இறங்குறாங்க. அவங்க பாதம் பட்ட உடனே அந்த நதி வந்து வெள்ளையா இருந்த நதி வந்து கருமை நிறத்துல மாறினது மட்டும் இல்லாம, இப்ப நம்ம எல்லாருமே சொல்றோம்ல கூவம் அப்படின்னு, அந்த கூவம் வந்து எவ்வளவு துர்நாற்றம் வீசுமோ அதே அளவுக்கு வந்து அந்த நீரோடை வந்து துர்நாற்றம் வீச ஆரம்பிச்சிருது. இதை பார்த்த உடனே சபரி கூட ஒரு சீடர் இருக்கார் இல்லையா, அவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம மதங்க முனிவர் கிட்ட சொல்றாரு, இந்த மாதிரி சபரி வந்து பம்பை நதியில இறங்குனாங்க, இறங்குன உடனே இப்படி ஒரு விஷயம் ஆயிடுச்சு அப்படின்ன உடனே மதங்க முனிவர் சிரிச்சுக்கிட்டே, ஓ அதான் விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் சொன்னேன்னு சபரிய அந்த பம்பை நதியில அந்த கருமையான நீர்ல இறங்க சொல்லு, அதை வந்து அசூத்தமா நினைக்காம அது வந்து ஒரு நல்ல நீர்னு மட்டும் நினைச்சு இறங்க சொல்லு அப்படின்னா சீடன் கிட்ட சொல்லி விடுறாரு மதங்க முனிவர். இதை வந்து சபரி கேட்ட உடனே தன்னுடைய குரு வந்து ஒரு கட்டளை இட்டிருக்காரு அப்படின்றதுனால அது வந்து கூவ நதியா இருந்தாலும் பரவாயில்ல, துர்நாற்றம் வீசினாலும் பரவாயில்ல, கருப்பா அந்த நீர் இருந்தாலும் பரவாயில்லன்னு அந்த பம்பை நதியில கொஞ்சம் கூட முகமே சுழிக்காம சபரி கொஞ்சம் கூட யோசிக்காம உச்சி முதல் பாதம் வரை அந்த தண்ணியில மூழ்கிற மாதிரி வந்து நீராடி எழுந்திருக்கிறாங்க. அவங்க மூழ்கி எழுந்த அந்த சில வினாடிகள்லயே பம்பை நதி கருப்பா இருந்ததுன்னு சொன்ன இல்லையா, அந்த கருமையெல்லாம் போகி நல்லா வெள்ளையா நம்ம முகம் பார்க்கிற அளவுக்கு வெண்மையா மாறி இருக்கு. அப்போ இந்த விஷயத்த சபரி கூட இருந்து ஒரு சில சீடர்கள் பார்த்தாங்க நான் சொன்னேன் இல்லையா, அவங்க எல்லாருமே வந்து சபரிக்கு ஒரு அபரிவிதமான சக்தி இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாங்க. காலம் இப்படியே போய்கொண்டே இருக்கு. சபரி தொடர்ந்து மதங்க முனிவர் கிட்ட இருந்து நிறைய விஷயங்களை கத்துக்கிறாங்க. அவங்களுக்கு நிறைய விஷயங்களும் தெரிய ஆரம்பிக்குது. அவங்களுடைய பிறந்ததுக்கான பலனையுமே வந்து அவங்க அடைய ஆரம்பிச்சுட்டாங்க அப்படிங்கிற ஒரு ஆத்ம திருப்தியுமே அவங்களுக்கு வந்து கிடைச்சுக்கிட்டே இருக்கு. காலம் இப்படியே போய்கொண்டு இருக்கு. ஒரு நாள் மதங்க முனிவர் சபரி கிட்ட சொல்றாரு, நான் ஜீவ சமாதி அடைய போறேன், நீ இந்த மதங்க முனிவர் ஆசிரமத்திலேயே இரு, கூடிய சீக்கிரம் ராமர் இங்க வரப்போறாரு, உனக்கு அவருடைய ஆசி கிடைக்க போகுது அப்படின்னு சொன்ன உடனே மதங்க முனிவருமே வந்து மறைஞ்சிடுறாரு. இதை கேட்ட சபரிக்கு வந்து எல்லையற்ற இன்பம், நம்ம பிறந்ததுக்கான பலனை வந்து நம்ம அடைய போறோம் அப்படின்னு நினைச்சது மட்டும் இல்லாம தினம்தோறும் வந்து சபரி என்ன பண்றாங்கன்னா அங்க இருக்கக்கூடிய வனப்பகுதியில இருக்கக்கூடிய காய்கறிகள், பழங்கள், தேனு, பூணு என்னென்னலாம் வந்து ராமருக்கு பிடிக்குமோ அது எல்லாத்தையுமே எடுத்துட்டு வந்து வைக்கிறது மட்டும் இல்லாம ராமர் வந்து அவர்கிட்ட என்ன பேசணும், எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற எல்லாத்தையுமே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி எங்க நம்ம சாப்பிடும்போது ராமர் வந்துட்டார்னா அவரை நம்ம பார்க்க முடியாதே அப்படிங்கிற காரணத்துக்காக சாப்பாடு சாப்பிட்றத விடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தூங்கும்போது வந்துட்டார்னா ராமரை நம்ம பார்க்க முடியாதே அப்படிங்கிறதுக்காக தூக்கத்தையும் இழந்து சதாசிவமும் ராமர் ராமர்னு ஸ்ரீ ராமருடைய நாமத்தை மட்டுமே வந்து ஜெபிக்கிறாங்க. காலம் இப்படியே போய்கொண்டே இருக்கு. அவங்களுடைய வயதான கிழவி தோற்றமுமே வந்துருது. இருந்தாலும் ஊன் உறக்கம்னு எல்லாத்தையுமே விட்டு ஸ்ரீராம நாமத்தை மட்டுமே வந்து ஜெபிச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு ஒரு நாள் ராமருடைய அந்த காட்சி கிடைக்குது. அந்த காட்சி அப்போ சபரிக்கு அவ்வளோ எண்ணற்ற மகிழ்ச்சி அடைகிறாங்க. அப்போ ராமர் வந்து காட்டுல சீதையை தேடி வந்த காலம் அது. அந்த நேரத்துல பக்கத்துல இருந்தவங்கெல்லாம் வந்து இந்த மதங்க முனிவருடைய ஆசிரமத்தை பத்தி சொல்லியிருப்பாங்க. அதை கேள்விப்பட்டுதான் இந்த இடத்துக்கு வந்திருப்பாரு ராமர். ராமரை பார்த்த உடனே சபரி வந்து எண்ணற்ற மகிழ்ச்சியை வந்து அடைஞ்சிருப்பாங்க. அந்த நேரத்துல ராமர் வந்து சொல்லியிருப்பாரு, இந்த மாதிரி மதங்க முனிவர் அப்படிங்கிற ஒரு முனிவருடைய ஆசிரமம் இது அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். எனக்கு இந்த இடத்துக்கு வர்றதுக்கு ரொம்பவே சந்தோஷம். முக்கியமா அவ்வளோ பெரிய முனிவர் கூட இருந்த உங்களை பார்த்ததெல்லாம் நான் ரொம்ப எண்ணற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் அம்மையார் அப்படின்னு சபரியை பார்த்து சொன்ன உடனே சபரிக்கு ரொம்பவே அவ்வளோ சந்தோஷம் வந்துடுது. சபரி கொடுத்த அனைத்து வகையான உணவுகளையுமே வந்து ராமர் அவ்வளோ சந்தோஷத்தோட சாப்பிடுவாரு. சாப்பிட்டுட்டு சொல்லுவாரு, இங்க இருக்கக்கூடிய இந்த ஆசிரமத்தை வந்து எனக்கு சுத்தி காட்ட முடியுமா அப்படின்னு ராமர் வந்து சபரி கிட்ட கேட்பாங்க. சபரியுமே வந்து உங்களுக்கு சுத்தி காட்டுறதுல தான் என்னுடைய பிறவி பயனே இருக்கு, வாங்க போலாம் அப்படின்னு வந்து அந்த ஆசிரமத்தை சுத்தி காமிப்பாங்க. அப்போ அங்க ஒரு 7 கிணறுகளை காமிப்பாங்க சபரி. அந்த 7 கிணறுகளும் என்னன்னா, மதங்க முனிவருடைய கடைசி காலத்துல அவரால் 7 புண்ணிய நதியில வந்து நீராட முடியாது. அதனால அந்த 7 நதிக்காக தான் இந்த கிணறுகளை வந்து உருவாக்கியிருப்பாங்க. அவருக்கு வயதான பிறகு சமுத்திரத்துல போய் குளிக்க முடியாது அப்படிங்கிற காரணத்துக்காக தான் இந்த 7 கிணறுகளுமே வந்து அவருடைய சீடர்களால அமைக்கப்பட்டது அப்படின்னு சபரி வந்து ராமர்கிட்ட சொல்லுவாங்க. அதுல ஒரு கிணறுல பாலும், இரண்டாவது கிணறுல சுத்தமான தண்ணீரும், மூன்றாவது கிணறுல நெய்யும், நான்காவது கிணறுல கரும்பு சாறும் இருக்கிறத வந்து காமிப்பாங்க. இதெல்லாம் பார்த்த உடனே ராமருக்கு ஒரு பெரிய வியப்புமே அந்த இடத்துல ஏற்பட்டிருக்கு. இதுக்கப்புறம் சபரி வந்து ஒரு இடத்த காமிச்சு, இந்த இடத்துலதான் மதங்க முனிவர் கடைசியா வந்து ஹோமம் பண்ணாரு, அந்த பூஜையுடைய தீதான் வந்து இப்ப வரைக்கும் இன்னும் எரிந்து கொண்டே இருக்கு அப்படின்னு சபரி சுற்றி காட்டும் போது ராமருக்கு ஒரு எண்ணற்ற மகிழ்ச்சி ஏற்படுது. இவ்வளோ ஒரு அழகான முனிவருடைய இந்த ஆசிரமத்தை சுற்றி பார்க்க உதவுனதுக்கு ரொம்ப நன்றி. உங்களுடைய பாசத்தாலே என்னுடைய அகமும் மகிழ்ந்தது, உங்களுடைய உணவாலே வயிறும் நிறைந்ததுன்னு ராமர் சொல்லுவாரு. அந்த நேரத்துல சபரி என்ன சொல்லுவாங்கன்னா, ராமராகிய உங்களோட முன்னாடியே நான் வந்து என்னுடைய பிறப்புக்கான பயனை நான் அடைஞ்சிட்டேன். இந்த நேரத்துல உங்களை சாட்சியா வச்சியே நான் என்னோட குரு இருக்கக்கூடிய மேலோகத்துக்கு போகணும், நீங்க தான் வந்து என்னைய வழி அனுப்பி வைக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே ராமருமே அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சொன்னேன் இல்லையா, லாஸ்டா மதங்க முனிவர் வந்து ஒரு யாகம் பண்ணியிருப்பாரு. அங்க அந்த அக்னி எரிஞ்சுக்கிட்டே இருந்தது இல்லையா, அந்த அக்னியில வந்து கடைசியா சபரி வந்து ராமர் முன்னாடியே அந்த அக்னியில இறங்கி அவங்களுடைய உயிரையுமே மாய்த்து கொள்வாங்க. அப்போ ராமர் என்ன சொல்றாருன்னா, சபரிக்கு நான் மோட்சம் கொடுக்கல, சபரி மோட்சம் அடையறதுக்கு நான் சாட்சியா இருந்திருக்கிறேன் அப்படின்னு அந்த இடத்துல ராமர் சொல்லியிருக்காரு. இவ்வளோ அழகும் அற்புதமும் வாய்ந்ததுதான் சபரிமலை. இன்னைக்கு சபரிக்கு மோட்சம் தந்த சபரிமலை அப்படிங்கிற கதையை பத்தி ரொம்பவே அழகா இந்த நிகழ்ச்சி போயிருந்தது. மறுபடியும் வேற ஒரு நிகழ்ச்சியில இந்த மாதிரி புராணங்களை பத்தின ஒரு சின்ன கதையோட உங்களை வந்து சந்திக்கிறேன்.